அரசுக்கு சொந்தமான ஏரி, பொறம்போக்கு நிலங்களை யாராவது அரசுக்கு தெரியாமலோ அல்லது அனுபவ பாத்தியத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியாமலோ யாராவது ஆக்கிரமிப்பு செஞ்சாக்கா அரசு அதுக்கு என்ன செய்யும்?
Tamil Nadu Land Encroachment Act 1905 படி கவர்மெண்ட் லேண்ட்னா கவர்மெண்டோட பர்மிஷன் இல்லாம அந்த இடத்துல வாழற இல்ல பொசஷன்ல இருக்கிற எல்லாரையுமே வந்து எவிக்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு பெனால்ட்டியும் கொடுப்பாங்க. ஒவ்வொரு தாலுக்லயும் டிவிஷன்லயும் ரெட்ரசல் கமிட்டின்னு ஒண்ணு இருக்கும். சோ அதுல அசஸ் பண்ணுவாங்க, என்ன என்க்ரோச்மெண்ட் இருக்கு, எந்த அளவு நடந்திருக்குங்கிறத அசஸ் பண்ணுவாங்க. ரெவென்யூ அண்ட் வாட்டர் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட்னு இருக்கு. சோ அதுல வாட்டர் பாடிஸ் எதையாவது என்க்ரோச் பண்ணிருக்காங்க அப்படின்னா அவங்கள எப்படி ரிமூவ் பண்றது, அந்த என்க்ரோச்மெண்ட் என்ன பண்றது அப்படிங்கறதையும் அவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க. கவர்மெண்ட் பப்ளிக் லேண்ட பப்ளிக்காக தான் இருக்கணும் அப்படிங்கறதுல ரொம்ப கிளியரா இருக்காங்க. அப்படி எவிக்ஷன் பண்ணும்போது எவிக்ட் பண்ணப்படுறவங்களுக்கு முன்னாடியே அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்திருக்கணும், ஒரு fair and due process follow பண்ணணும் அப்படிங்கறதும் கவர்மெண்டோட ப்ராசஸ். அப்படி எவிக்ட் பண்றவங்களுக்கு ஒரு ரீசனபிள் டைமுக்கு முன்னாடியே ஒரு ப்ராப்பர் நோட்டீஸ் கொடுத்திருக்கணும். அந்த ப்ராப்பர் நோட்டீஸ்க்கு அவங்க சைட்ல இருந்து என்ன ரிப்ளை வருது அப்படிங்கறதையும் கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கறதுதான் கவர்மெண்டோட ஸ்டெப்ஸ்.